بسم الله الرحمن الرحيم. الحمد لله. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. قال نبينا صلى الله عليه وسلم: بروا آباءكم وتبركم أبناؤكم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஹாத்தமுல் அம்பியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இங்கே குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மிக நிரப்பமாய் உண்டாவதாக. இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கில்லை என்பதை ஆரம்பமாக நினைவுபடுத்தியவனாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, பாசத்துக்குரிய மாணவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருள் இந்த அற்புதமான ஜும்மாவுடைய தினத்தன்று நம்மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்ல பிரார்த்தனையோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜும்மாவுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, இன்றைய தினம் ஒரு கேள்விக்கு பதிலாக நம்முடைய ஜும்மா உரையை அமைத்தால் அது எல்லோருக்கும் மிகுந்த பிரயோஜனம் தரும் என்ற அடிப்படையில் கடந்த வாரம் நவம்பர் ஃபோர்டீன் சில்ட்ரன்ஸ் டே, குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டது நாம் எல்லாம் அறிவோம். இன்றைய தினம் நம் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, பல பெற்றோர்களுக்கு கவலை என்னவென்றால், ஹசரத், என் பிள்ளை சரியாக படிக்க மாட்டேங்குது, சரியாக நடக்க மாட்டேங்குது, சரியாக சொல் கேட்க மாட்டேங்குது, சரியான டைமில் வீட்டுக்கு வர்றது கிடையாது, சரியில்லை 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 என்ற வார்த்தை மிகுதமான பெற்றோர்கள் அன்றாடம் சொல்லக்கூடிய காட்சி. அது தெரிந்தவர்களிடமோ தெரியாதவர்களிடமோ உறவுகளிடமோ அல்லது முக்கியஸ்தர்களிடமோ சொல்லி கொஞ்சம் புத்தி சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை எல்லோருக்கும் கிடையாது. சில பெற்றோர்கள் அந்த கவலை எல்லா பக்கமும் இருக்கத்தான் செய்கிறது.
இந்த குழந்தைகள், நம்முடைய பிள்ளைகள், அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நமக்கு கட்டுப்பட்டு நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய, நம்முடைய பெயரை உலகத்திற்கு நல்ல முறையில் பறைசாட்டக்கூடிய குழந்தைகளாக மாறுவதற்கு என்ன வழி? சுருங்க சொல்ல வேண்டும் என்றால், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதைப் போல, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அய்னி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்று சொல்லுவான். யா அல்லாஹ், எங்களுடைய குழந்தைகள் எங்களுக்கு கண் குளிர்ச்சி தரக்கூடிய குழந்தைகளாக நீ ஆக்கித்தா என்று துவா கேட்க சொல்வானே. நம்முடைய குழந்தைகள் கண் குளிர்ச்சி தரக்கூடியதாக ஆக வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உலகத்திற்கு சொல்லிக் கொள்கிறோம், குறிப்பாக முஸ்லிம்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம், எல்லாவற்றுக்கும் தீர்வு உண்டு இஸ்லாத்திலே. இந்த பிரச்சனைக்கும் மிக அற்புதமான முறையிலே, மிக இலகுவான முறையிலே அல் குர்ஆன் ஷரீஃபும் அண்ணலாரும் அழகான தீர்வை சொல்வார்கள். உங்கள் குழந்தைகள் மூலமாக ஒரு பெற்றோருக்கு சந்தோஷம் வேண்டுமா? இதுதான் கேள்வி. உங்கள் குழந்தைகள் மூலமாக, உங்களுடைய பேரப்பிள்ளைகள் மூலமாக, உங்களுடைய சந்ததிகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் வேண்டுமா? நிம்மதி வேண்டுமா? வாழக்கூடிய காலகட்டத்திலே அவருடைய வளர்ச்சியை ஊரே போற்றக்கூடிய அளவிற்கு பார்க்க வேண்டுமா? என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்பாக இந்த கேள்வியை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோர் மனதிலும் இருக்கக்கூடிய கேள்வி. சில்ட்ரன்ஸ் டே முடிந்து விட்டது, ஆனால் நம்முடைய குழந்தைகள் அப்படி இருக்கிறார்களா? கொண்டாடக்கூடிய அளவிற்கு இருக்க வேண்டுமே என்ற ஒரு கவலை எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கிறது. அதற்கு என்ன தீர்வு? எல்லாவற்றுக்கும் இஸ்லாமிய இலகுவாகவும் அழகாகவும் தெளிவாகவும் சரியாகவும் சொல்லும் இஸ்லாமிய மார்க்கம் அல் குர்ஆன் ஷரீஃப், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு மிக அற்புதமான தீர்வை சொல்லியிருக்கிறார்கள். என் குழந்தை, என் பேர குழந்தை, என் சந்ததி எங்கள் குடும்பத்திற்கு சந்தோஷம் தரக்கூடியதாக மாறுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்தில் நவநாகரீக அழுத்தத்தை தாண்டி கோலோச்சி கொண்டிருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. எல்லா பக்கத்திலிருந்தும் எதிர்ப்புகள், ஊடகங்கள் ஒரு புறம் தவறாக பேசுகிறது, சட்டங்களை பற்றி விமர்சனம் பண்ணுகிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி இஸ்லாம் எல்லா பக்கமும் மிக இலகுவாக போவதற்கு அதனுடைய கொள்கையும் கோட்பாடும் மிக அற்புதமான ஒரு காரணம். இஸ்லாத்திலே இனப்பாகுபாடு கிடையாது, நிறப்பாகுபாடு கிடையாது, ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் கடவுளுக்கு முன்னால் கிடையாது, பிறப்பால் எந்த ஒரு மனிதருக்கும் உயர்வும் தாழ்வும் கிடையாது. இப்படி கொள்கையால் உயர்ந்து நிற்பதன் காரணமாக இஸ்லாம் மிக இலகுவாக எல்லா பக்கமும் சேருகிறது. அப்படிப்பட்ட அந்த கொள்கை விஷயத்திலே அல்லாஹ் ஒரு அற்புதமான கொள்கையை சொல்வான். அந்த கொள்கையில் தான் நம்முடைய பதிலும் அடங்கியிருக்கு. அதை நாம் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் உலகம் இஸ்லாத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறது, இஸ்லாமிய கொள்கையை பார்த்து ஆச்சரியப்படுகிறது, இஸ்லாத்துடைய கோட்பாடுகளை பார்த்து ஆச்சரியப்படுகிறது. என்ன அற்புதமான மார்க்கம்! நாம் சொல்லவில்லை, மாற்று சகோதரர்கள் சொல்கிறார்கள். நிறைய உதாரணம் சொல்லலாம். சமீபத்திலே சமீபத்திலே இஸ்லாத்தினுடைய உயர்வை அல்லாஹ் எங்கே கொண்டு வைத்திருக்கிறான் என்பதற்காக புரிய வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுவேன். நம்முடைய கேள்விக்குண்டான பதிலும் அதிலே இருக்கிறது என்பதற்காக சொல்லுவேன். கண்ணியமானவர்கள், ஒரு என்னுடைய நண்பருடைய நண்பர் ஒரு ஹோட்டலிலே சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது கூன் விழுந்த ஒரு வயோதிகர் அந்த டேபிளை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். பார்ப்பதற்கே பரிதாபமான ஒரு நிலை. அவருடைய வயதில் அவர் அந்த வேலையை செய்வது ஒரு பரிதாபத்திற்குரியதுதான். இஸ்லாமிய சகோதரரான என்னுடைய நண்பருடைய நண்பர் அவரிடத்திலே, ஏன் தாத்தா இவ்வளவு நாளைக்கு பிறகு நீங்கள் வேலை செய்கிறீர்கள், நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டிய வயது அல்லவா, இந்த வயதில் உங்களுக்கு இது தேவையில்லையே. நடந்த நிகழ்வு மிகை அல்ல. அந்த தாத்தா சொன்ன பதிலை என்னுடைய நண்பர் என்னோடு பகிர்ந்து கொண்டார். நான் இந்த ஜும்மாவின் வாயிலாக உலகத்தோடு பகிர்ந்து கொள்வேன். கண்ணியமானவர்கள், அவர் சகோதர மதத்தை சார்ந்தவர் தான். அவர் சொன்னார், அவருடைய பாணிகளை கையெடுத்து கும்பிட்டு விட்டு, என்னுடைய நண்பருடைய நண்பர் ஒரு ஆலிம்தான், அவரிடத்திலே சொன்னார், சார் எனக்கு ஐந்து பிள்ளைகள், ஆனால் ஐவர்களுக்கும் நான் நன்றாக படிக்க வைத்து கல்யாணம் முடித்து கொடுத்து அனுப்பிவிட்டேன், எல்லாரும் செட்டில் ஆகிவிட்டார்கள். ஆனால் என்னுடைய மனைவி இறந்து விட்டாள், என்னை கவனிப்பதற்கு யாருக்கும் நேரமில்லை, அவரவர்கள் அவருடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பரிதாபத்தோடு சொன்னார். சொல்லிவிட்டு நிறைவாக ஒரு வார்த்தை சொன்னார். அதுதான் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். எங்களுக்கு அடுத்த ஜென்மத்தின் மீது நம்பிக்கை உண்டு. அவர் சொன்ன வார்த்தை, எங்கள் மதத்திலே அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருக்கிறது என்பதை நம்பி வாழக்கூடிய கூட்டம் நாங்கள். நம்முடைய இஸ்லாத்தில் அது கிடையாது. இந்த ஒரு உலகத்தில் ஒரு வாட்டி தான் பிறப்பு, ஒரு வாட்டி தான் இறப்பு, அதற்கு பிறகு மறுமை. அங்கே நாம் செய்த நன்மைக்கு பலன் கிடைக்கும், தீமைக்கு தண்டனை கிடைக்கும். இது நம்முடைய நம்பிக்கை. அவர் சொல்கிறார், அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் ஒரு முஸ்லிம் சகோதரனுக்கு தகப்பனாக பிறக்க ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் உங்கள் இஸ்லாத்தில் உங்களுடைய முஸ்லிம் சகோதரர்கள் அவர்கள் பெற்றோர்களை கவனித்துக் கொள்ளக்கூடிய விதத்தை நான் என்னுடைய நண்பர்கள் மூலமாக பார்த்திருக்கிறேன், ஆச்சரியப்பட்டும் போயிருக்கிறேன். எனவே நான் ஆதங்கப்பட்டு சொல்கிறேன், அடுத்த ஒரு ஜென்மம் இருந்தால் நான் ஒரு முஸ்லிமுடைய குடும்பத்தில் தகப்பனாக பிறக்க வேண்டும் என்று அவர் சொன்ன ஒரு வார்த்தை இந்த நடத்திலே நான் நினைவுபடுத்துவேன். அப்படி என்றால் பெற்றோர்களுடைய முக்கியத்துவத்தை இஸ்லாம் கற்றுக் கொடுத்த விதத்தை அவர் அறிந்திருக்கிறார். இதை தாண்டி இன்னொரு செய்தியும் சொல்வேன் கண்ணியமானவர்கள், நேரத்தினுடைய அருமை கருதி மிகச் சுருக்கமாகவே சொல்வேன். திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இந்து சகோதரர் சொக்கலிங்கம் அவருடைய பெயர், இந்து மதத்தில் மிக பற்றுடையவர்.
தன்னுடைய மதத்தை பரப்புவதற்காக, மதத்தினுடைய கொள்கைகளை பரப்புவதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு. அதனுடைய நல்ல வகைகளை சொல்லலாம். குறிப்பாக பெண்கள் கூட்டத்திலே அவர் அழகான முறையிலே உரையாற்றக்கூடிய ஒரு நல்ல நண்பர். யூடியூப்ல நீங்கள் அடித்து பார்க்கலாம். சமீபத்திலே கோவையிலே ஒரு மிக பெரும் பெண்கள் கூட்டத்திலே அவர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர் சொன்ன ஒரு துண்டு வார்த்தை இணையத்தில் மிக வைரலாகி பரவி கொண்டிருக்கிறது. ஒரு சகோதரி கேட்ட கேள்விக்கு நான் இந்த கூட்டத்தில் ஏற்கனவே ஞாபகப்படுத்திய ஞாபகம் உண்டு, சபைக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதற்காக மீண்டும் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வருவேன். அந்த சகோதரி கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்கிறார். அவர் கேட்ட கேள்வி, அதனுடைய பதில் அதெல்லாம் நிறைய. அந்த துண்டு வார்த்தை மாத்திரம் உங்களுடைய காதுக்கு நான் கொண்டு வருவேன். அவர் சொல்கிறார், இந்த கோவை மாவட்டத்திலே ஒரு பிசினஸ் மிக ஹைலைட்டாக செல்கிறது, உங்களுக்கு தெரியுமா? அவர் கேட்கிறார். இந்த கேஸ் சகோதரி கேட்ட கேள்விக்கு எல்லாருமே இந்து சகோதரிகள், நடத்தக்கூடியவர் இந்து சகோதர மதத்தை சார்ந்தவர். அவர் தன்னை எப்படி அறிமுகப்படுத்துகிறார் என்றால், நான் ஒரு இந்து பக்தன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டுதான் பேசுகிறார். இந்த வீடியோ இன்றும் இருக்கிறது. அவர் சொல்கிறார், கோவை மாவட்டத்திலே ஒரு பிசினஸ் கொடிகொட்டி பறக்கிறது. கோவை மாவட்டம் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை மாவட்டங்களிலும், இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலே, இன்னும் சொல்ல போனால் உலகத்திலே ஒரு பிசினஸ் கொடிகட்டி பறக்கிறது. என்ன பிசினஸ் தெரியுமா? பராமரிக்க முடியாத பெற்றோர்களை பராமரிப்பதற்கு ஒரு ஆலயம் என்று ஏற்படுத்தி விடுகிறார்கள். அங்கே சென்று பல பெற்றோர்களை விட்டுவிட்டு பிள்ளைகள் தனியாக வாழக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். கோவையிலே அது நம்பர் ஒன் இடத்தில் இருக்கிறது. நிறைய பெற்றோர்கள் முதியோர் இல்லத்திலே நான் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவரும் ஒரு வார்த்தையை சொல்கிறார். அந்த சகோதரியை பார்த்து சொல்கிறார், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் யாராவது ஒரு முஸ்லிம் சகோதரர், இப்படியே கேட்கிறார், ஒரு முஸ்லிம் சகோதரரை அவருடைய பெற்றோரை முதியோர் இல்லத்தில் விட்ட காட்சியை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அந்த அம்மா இல்லை என்று சொல்கிறது. இந்த கூட்டத்தை பார்த்து கேட்கிறார், எல்லாம் நிசப்தம். அப்படி என்றால் இஸ்லாத்தில் எது இருக்கிறதோ இல்லையோ, அவர்கள் பெற்றோர்களை பேணக்கூடிய விதத்தை பார்த்து ஒரு இந்துவாக நான் ஆச்சரியப்படுகிறேன் என்று அவர் சொன்ன வார்த்தை இன்றும் இணையத்தில் வைரலாகி பரவி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இந்த ரெண்டு விஷயத்தையும் உங்களிடத்திலே சொல்லிவிட்டு நான் நம்முடைய விஷயத்திற்கு வருகிறேன். பெற்றோர்களை பேணக்கூடிய விஷயத்திலே இஸ்லாம் கொடுத்த முக்கியத்துவம், அல் குர்ஆன் ஷரீப் கொடுத்த முக்கியத்துவம், அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம், அது உலகளவில் இஸ்லாத்துடைய கொள்கையை எங்கே உயர்த்தி வைத்திருக்கிறது என்பதற்காக இந்த உதாரணங்களை உங்களுடைய பார்வைக்கு நான் வைத்தேன். கண்ணியமானவர், பெற்றோர்களை பேணக்கூடிய அந்த விஷயம் நம்மிடத்தில் எப்படி ஆழ பதிந்தது, அது அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு போதித்த ஒரு அற்புதமான விஷயம்.
இந்த பெருமையெல்லாம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாரும், அல் குர்ஆனுக்கு சாரும், இஸ்லாத்திற்கு சாரும். ஏனென்றால் நம்மில் யாரும் எத்தனை குற்றங்கள் செய்தாலும் கூட நம் பெற்றோர்களை வஞ்சிக்கக்கூடிய, நம் பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் விடக்கூடிய, நம் பெற்றோர்களை கீழ்த்தரமாக நடத்தக்கூடிய பழக்கம் நம்மில் பெரும்பாலும் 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 கிடையாது. ஆனாலும் ஆனாலும் இன்றைய நவீன உலகத்திலே நாம் போகக்கூடிய வேகத்திலே ஒரு சில குடும்பங்களில் பெற்றோர்கள் நிந்தனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ என்ற ஐயப்பாட்டின் வெளிப்பாடு இந்த வார ஜும்மாவினுடைய கேள்வியும் பதில். இஸ்லாம் பெற்றோர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் சுப்ஹானல்லாஹ். உலகளவில் நாம் இஸ்லாத்தை போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய கொள்கையை பார்த்து சகோதர மதத்தவர்கள் எல்லாம் புகழ்கிறார்கள். என்ன காரணம்? அல் குர்ஆன் ஷரீஃப் அப்படித்தான் நம்மை உருவாக்கி இருக்கிறது, அப்படித்தான் நம்மளை பக்குவப்படுத்தி இருக்கிறது. பெற்றோர்கள் விஷயமாக நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன் கண்ணியமானவர்களே. இன்றைய நவநாகரிக உலகத்திலே நாம் வேலையை தேடி ஓடக்கூடிய இந்த அவசர உலகத்திலே நம்மை அறியாமல் சில சமயம் நம்முடைய பெற்றோர்களை நாம் புறக்கணிக்கிறோமோ என்ற ஒரு ஐயப்பாடு எழுகிறது. ஒரு காலகட்டம் இருந்தது, பெற்றோர்களுக்கு உண்டான மரியாதை, பெற்றோர்களுக்கு உண்டான அந்த மகத்துவம் எல்லாரும் உணர்ந்திருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்று பெற்றோர்களாக இருப்பவர்கள் அவருடைய வாப்பாமார்களையும் அத்தாமார்களையும் அம்மாமார்களையும் கவனித்த விதம் புல்லரிக்க வைக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளை சொல்லலாம். உள்ளே நுழைந்தால் எழுந்திருக்கக்கூடிய மரியாதை, மேலே இருந்தால் நாம் எழுந்திருக்க இருக்கக்கூடிய மரியாதை, அவர் பேச்சுக்கு மறுபேச்சு பேச சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இந்த தலைமுறையிடத்திலே, இந்த தலைமுறை சகோதரிடத்திலே அந்த பண்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறதோ என்று ஐயப்பாடு எழுதுகிறது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். நாம் பழகக்கூடிய சொசைட்டி கூட ஒரு காரணம். நம்முடைய பெற்றோர்களுக்கு உரிய முறையில் அந்த பிள்ளைகள் மரியாதை கொடுக்கிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. அந்த பிள்ளைகளுக்காக இஸ்லாம் பெற்றோர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நான் சொல்லிவிட்டு ஆரம்பத்தில் ஒரு கேட்ட கேள்விக்கு பதிலும் இருக்கிறது. இஸ்லாம் பெற்றோர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் கண்ணியமானது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். இப்படித்தான் அந்த ஆயத்து ஆரம்பமாகிறது. அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான். எப்படி கட்டளையிடுகிறான்? அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும். இந்த உலகத்தில் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. அதுல இஸ்லாமியர்களுக்கு எந்த சந்தேகம் கிடையாது. அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை அல்லாஹ் சொல்லுவான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் முழுவதுமாக கட்டுப்பட வேண்டும். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை.
ஆறு விதமான கட்டளைகள் அல்லாஹ் இந்த ஆயத்திலே வைப்பான். ஒரு பிள்ளை பெற்றோருக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெற்றோருக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெற்றோரை எந்த மாதிரி கவனிக்க வேண்டும், அல்லாஹ் ரசூல் கற்றுத்தந்த அற்புதமான விஷயம். இந்த கொள்கை தான் உலகத்தில் இஸ்லாத்தை உயர்த்தி பிடிக்கிறது. சகோதர மதத்தவர்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய அற்புதமான காட்சியெல்லாம் பார்க்கிறோம். ஆனாலும் ஆனாலும் இன்றைய தலைமுறை குழந்தைகளிடத்திலே நாம் மிக அதிகமாக போதிக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஆயத்து இந்த ஆயத்து கண்ணியமானது. ஆறு விதமாக அல்லாஹு தாலா இந்த விஷயத்திலே பெற்றோர்களை பேணக்கூடிய விஷயத்திலே இஸ்லாமியர்களுக்கு போதனை செய்வான். அல்லாஹ் தனக்கு அடுத்ததாக நியமிக்கிறான் யாரை? பெற்றோர்களை. என்னை வணங்க வேண்டும், உன் பெற்றோர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். இது முதல் அந்தஸ்து. தனக்கு அடுத்தபடியாக பெற்றோர்களை நிறுத்தி அழகு பார்க்கக்கூடிய அல்லாஹ் அதற்கு அடுத்து சொல்வான், அல்லாஹ் தஅபுது இல்லா இய்யாஹு பில் வாலிதைனி இஹ்சானா இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபுர அஹதுஹுமா வ கிலாஹுமா. இருவரில் இருவரும் உங்களோடு இருந்தால், தாயும் தந்தையும், இல்லை இருவரில் ஒருவர் இருந்தால் நீங்கள் பாக்கியசாலிகள் என்று அல்லாஹ் சொல்கிறார். பிள்ளைகளை பார்த்து அல்லாஹ் சொல்வான், பெற்றோர்களில் வயது முதிர்ந்த காலத்தில் உங்களோடு இருவரும் இருந்தால் அல்லது இருவரில் ஒருவர் இருந்தால் கூட நீங்கள் எல்லாம் பாக்கியசாலிகள். அல்லாஹ் இரண்டாவது சொல்லக்கூடிய வார்த்தை, தனக்கு அடுத்தாக பெற்றோரை நியமித்தான். அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் யாராவது ஒருவரை பெற்றிருந்தால் கூட நீங்கள் பாக்கியசாலிகள். மூன்றாவதாக அல்லாஹ் சொல்வான், அவர்கள் விஷயத்தில் நீங்கள் மிக கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள், எந்த விதத்திலும் அவர்களை பார்த்து நீங்கள் சோர்வடைவோ சலிப்படைவோ செய்து விடாதீர்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை, நீங்கள் எந்த காலகட்டத்திலும் எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உங்கள் பெற்றோர்களிடத்திலே சலிப்படைந்து விடாதீர்கள், கோபப்படுத்தும்படியான வார்த்தையை விட்டு விடாதீர்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய மூணாவது உபதேசம். நான்காவதாக அல்லாஹ் சொல்வான், உங்கள் பெற்றோர்களை பார்த்து எப்பொழுதுமே ஒக்கூலு கவுலன் கரீமா, அழகான சொற்களை அவர்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி பழகுங்கள். ஐந்தாவதாக அல்லாஹ் சொல்வான், அவர்களை எந்த காரணத்தை, நான்காவதாக எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வெறுத்து விடாதீர்கள். எந்த காலகட்டத்திலும் அவர்கள் உங்களை இந்த உலகத்திற்கு அல்லாவிற்கு அடுத்து அறிமுகப்படுத்தியவர்கள், படைத்தவன் அல்லாஹ், ஆனால் படைப்புக்கு உதவியவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள். எனவே எந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் உதாசீனப்படுத்தி விடாதீர்கள், தவறான வார்த்தைகளை பிரயோகித்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்வான், உவமையோடு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அதை இஸ்லாமிய சமுதாயம் கவனிக்க வேண்டும், குறிப்பாக இளைஞர்கள், குறிப்பாக பிள்ளைகள் கவனிக்க வேண்டும். வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. அருமையான உவமையோடு சொல்வான், உங்களுடைய பணிவு என்ற இறக்கையை உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் காட்டிக்கொண்டே இருங்கள். நல்லா சொல்லக்கூடிய வார்த்தை. உங்கள் பெற்றோரிடத்திலே நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கலாம், உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கலாம், உயர்ந்த பதவியில் இருக்கலாம், உயர்ந்த பணத்தோடு இருக்கலாம், உயர்ந்த குடும்பத்தில் இருக்கலாம், எத்தனை பெரிய அந்தஸ்தில் இருந்தாலும் உங்கள் பெற்றோர்கள் முன்னில் நீங்கள் பணிந்துதான் ஆக வேண்டும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், உங்களுடைய பணிவு என்ற ரெக்கையை நீங்கள் உங்கள் பெற்றோர்களுக்காக தாழ்த்தி விடுங்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை.
இன்று அதிகாரத்தில் இருப்பவர்கள் சில சமயத்திலே உயர்ந்த குடும்பத்தில் நாம் பெண் எடுத்து விட்டோம் என்று நினைப்பவர்கள், நான் மிக பெரும் வசதிக்கு சென்று விட்டேன் என்று நினைப்பவர்கள் தங்களுடைய பெற்றோர்களை சில சமயத்திலே அஜாக்கிரதையாக, கண்ணிய குறைவாக, மிக சாதாரண வார்த்தையை கொண்டு அணுகக்கூடிய பழக்கம் இன்றைய கால தலைமுறையிலே ஊடுருவி இருக்கிறது என்பதற்காக நாம் உற்று நோக்கி சொல்கிறோம். கண்ணியமானவர்களே, கண்ணியமானவர்களே, பெற்றோர்கள் விஷயத்தில் மிகுந்த பேணுதலை வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நிறைவாக நிறைவாக ஒன்று சொல்லித் தருவான். இந்த காலகட்ட குழந்தைகள்ல நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா, என்ன செய்ய ஹஸரத், வயசாகி விட்டது, அவர்கள் எப்பொழுதுமே ஒரு புரிதலோடு நடந்து கொள்வது கிடையாது, என் மனைவியோடு சண்டையிடுகிறார்கள், அல்லது என் பேர குழந்தைகள் என் பிள்ளைகள் விஷயத்தில் அவர்கள் ரொம்ப செல்லம் கொடுக்கிறார்கள், அவர்கள் முன்னே மாதிரிலாம் கிடையாது என்ற குறை சாதாரணமாக இளைஞர்கள் சொல்கிறார்கள். அதற்கும் அல்லாஹ் ஒரு பதிலை சொல்லுவான் கண்ணியமானவர்கள். அதுதான் ஆச்சரியம். நம்முடைய பெற்றோரிடத்திலே சில குறைகள் தெரிந்தாலும் கூட சில சமயத்திலே அவர்கள் அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம் நமக்கோ நம்முடைய குடும்பத்திற்கோ பிடிக்காமல் சென்றாலும் கூட அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை என்ன தெரியுமா? வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. உதாரணத்தோடு அல்லாஹ் சொல்லுவான். என்னுடைய அருமையான இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, மூமின் கொண்ட இஸ்லாமியர்களே, குறிப்பாக பெற்றோர்களை பெற்றிருக்கக்கூடிய என்னுடைய அருமையான பிள்ளைகளே, உங்களுடைய பெற்றோர்களுக்கு அனுதினமும் உங்களுடைய ஒவ்வொரு துவாவிலும் இப்படி சேர்த்து துவா செய்யுங்கள். யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோருக்கு நீ இரக்கம் காட்டு. வகுர், நீங்கள் சொல்லுங்கள், இர்ஹம்ஹுமா, என்னுடைய பெற்றோர்களுக்கு நீ இரக்கம் காட்டு. எப்படி தெரியுமா? கமா ரப்பயானி சகீரா, நான் சின்ன குழந்தையாக இருக்கின்ற பொழுது, அறியாத வயசில் இருந்துகின்ற பொழுது, பால்குடி சகோதரனாக இருக்கும் பொழுது என்னுடைய பெற்றோர்கள் என் மீது எப்படி அன்பு காட்டினார்களோ நன்றாக கவனிக்க வேண்டும். நான் சின்ன பிள்ளையாக இருக்கின்ற பொழுது என்ன செய்தாலும் பொறுத்தவர்கள் பெற்றோர்கள், அப்படித்தானே? நான் என்ன செய்தாலும் பொறுத்தவர்கள். நான் துப்பிவிட்டால் பொறுத்துக் கொள்வார்கள், என்னை அறியாமல் யூரின் கழித்து விட்டால் பொறுத்துக் கொள்வார்கள், என்னை அறியாமல் மிதித்து விட்டால் பொறுத்துக் கொள்வார்கள். என் குழந்தை, என் குழந்தை, என் குழந்தை என்ற ஒற்றை சந்தோஷத்தை தவிர அந்த பெற்றோர்கள் நமக்கு வேறு எதையுமே பரிசாக தந்தது கிடையாது. நான் ஆசைப்பட்ட ஒரே காரணத்திற்காக அத்தாவால் முடியாவிட்டாலும் கூட என் பிள்ளை ஆசைப்பட்டு விட்டான் என்று தன்னுடைய அத்துணை கஷ்டத்தை மறைத்து விட்டு அவன் கேட்ட பொருளை வாங்கி கொடுத்து அவன் முகத்தில் பெறக்கூடிய சந்தோஷத்தை பார்த்து பூரிப்படைந்த அற்புதமான உறவுகள் தான் நம்முடைய பெற்றோர்கள். அல்லாஹ் சொல்கிறான், சிறு வயதில் உன் மீது இரக்கம் கொண்ட அன்பு காட்டிய அந்த அற்புதமான பெற்றோர்களை நினைத்து அல்லாஹ்விடத்தில் எப்படி துவா செய்ய வேண்டும் என்றால், யா அல்லாஹ், சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது எப்படி என்னை கவனித்துக் கொண்டார்களோ அதே போல் இப்பொழுது வயது முதிர்ந்த காலத்தில் அவர்களை நீ கவனித்துக் கொள் என்று ஒவ்வொரு பிள்ளையும் துவா செய்ய நபியே நாயகமே என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அப்படி என்றால் பெற்றோர்களை அல்லாஹ் வைத்த விதத்தை நாம் பார்க்கிறோம். இந்த கொள்கை தான் நம்முடைய இஸ்லாத்தை உயர்த்தி பிடித்திருக்கிறது என்பதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், நாம் நம்முடைய பெற்றோர்களை குறை சொல்லக்கூடியது, அதிலும் குறிப்பாக வயது முதிர்ந்த பெற்றோர்கள் நமக்கு இருக்கிறார்கள் என்றால் அது பாக்கியம். கண்ணியமானவர்கள், இன்றைய தலைமுறையிடத்திலே அந்த இடைவேளை சிறிது ஏற்பட்டதனால் நாம் ஞாபகப்படுத்துகிறோம். இருவரில் ஒருவரோ இருவருமே உங்களுக்கு கிடைத்திருந்தார்கள் என்றால், நிறைய பேருக்கு அந்த பாக்கியம் கிடையாது. நிறைய பேருக்கு சிறு வயதிலே இறந்து விடுவார்கள். ஆனால் இன்னும் நிறைய பேர்கள் இருக்கிறார்கள், வயது முதிர்ந்த காலத்தை பெற்றும் கூட பெற்றோர்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருப்பான். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை பிரத்யோகமாக ரிசுக்குக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கமா ரப்பயானி சதியா, நான் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது என்ன செய்தாலும் பொறுத்து கொண்ட என் பெற்றோர்கள் அவர்கள் வயது முதிர்ந்த காலத்தில் சில சமயத்திலே சிறு பிள்ளைகளாக மாறிவிடுவார். அதான் நல்லா சொல்ல வருகிறார். அவர்கள் சிறு பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள். சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லலாம், கேட்காத பொருளை கேட்கலாம், அல்லது அவர்கள் அறியாமலே அவருடைய உபாதைகள் வெளிப்பட்டு விடலாம். அதையெல்லாம் பொறுத்து கொள்ளக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்க வேண்டும், அதை நான் விரும்புகிறேன் என்று அல்லாஹ்வும் ரசூலும் போட்டி போட்டுக் கொண்டு சொல்கிறார்கள் என்றால் அதைத்தான் நாம் மனதிலே கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்ணியமானவர், அல்ஹம்துலில்லாஹ், உலகம் போற்றக்கூடிய அளவிற்கு, சகோதர மதத்தவர் போற்றக்கூடிய அளவிற்கு நம்முடைய இஸ்லாத்துடைய கொள்கைகள் பெற்றோர்கள் விஷயத்தில் இருந்தாலும் கூட இன்றைய தலைமுறையில் நவநாகரீக உலகத்திலே, அதாவது சாட் ஜிபிடி என்று சொல்லப்படக்கூடிய உலகத்திலே நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட உலகத்திலே நாம் ஓடக்கூடிய வேகத்திலே நம்முடைய வயது முதிர்ந்த பெற்றோர்களை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுவிடுகிறோமோ என்ற கவலையின் அடிப்படையிலே நான் சொல்கிறேன், எந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் சற்றும் துன்பத்திற்கு உள்ளாக்கி விடாதீர்கள். அப்படி ஆக்கினால் அப்படி ஆக்கினால் இப்பொழுதுதான் நான் முதல் சொன்ன கேள்விக்கு பதில் வருகிறது. கண்ணியமானவர்கள், அல்லாஹ் அற்புதமாக சொல்லுவான். நான் சொன்னேன் அல்லவா, இன்றைய கால பெற்றோர்களுக்கு மிகுந்த கவலை என்னவென்றால் தன்னுடைய பிள்ளை பற்றி தான். அவன் தவறாக போய்விடுவானோ, அவன் கேட்கதெல்லாம் கே எதையெல்லாமோ கேட்கிறான், வாங்கி கொடுக்கக்கூடிய தாக்கத்தில் இல்லாவிட்டாலும் கேட்கிறான், சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், கண்டவர்களோடு சுத்துகிறான் என்ற கவலை இருக்கிறது. இது அத்தனைக்கும் மருந்தாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரு தெளிவான ஒரு தீர்வை சொல்வார்கள். பிர்ரு ஆபா அக்கும் வ தபர்ரக்கும் அப்னாவுக்கும். என்ன அருமையான வார்த்தை, அருமையான வார்த்தை கண்ணியமான. உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு கண்குளிர்ச்சி தரக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமா, ஆக வேண்டுமா? ஒன்றுமில்லை, உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் நன்றாக கவனித்துக் கொண்டீர்கள் என்றால், அவர்கள் செய்யக்கூடிய சில தொந்தரவுகளை, அவர்களுடைய சில வருத்தங்களை நீங்கள் பொறுத்து கொண்டீர்கள் என்றால், உங்கள் குழந்தைகளை அல்லாஹ் உங்களுக்கு தோதுவாக மாற்றுவது என்னுடைய கடமை என்று அல்லாஹ் சொல்றார்.
நம்ம எத்தனை பேர்கள் இருக்கு? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் கண்ணியமானவர்களே. என் பிள்ளை நன்றாக வளர வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், அவனை பார்த்தால் அல்லாஹ் சொல்வது போல் கண்குளிர்ச்சி தரக்கூடியவனாக மாற வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கின்றீர்களோ உங்களுடைய பெற்றோர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இளைய சமுதாயமே, நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும் என்றால் உங்களுடைய பெற்றோர்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். யார் பெற்றோர்களை சந்தோஷமாக வைக்கிறார்களோ குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இந்த உலகமும் மறு உலகமும் உங்களுக்கு சொந்தம். சொல்வது அல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமாக சொல்கிறார். இன்னும் ஒரு வார்த்தை மிகைப்படுத்தி தபரானியில ஒரு ஹதீஸ் இப்படியே சொல்வார்கள், எவர் ஒருவர் பெற்றோருக்கு உரிய மரியாதையை கொடுக்கிறார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை, எவர் ஒருவர் பெற்றோருக்கு உரிய மரியாதையை கொடுக்கிறார்களோ அந்த மரியாதையை அவருடைய பிள்ளைகள் மூலமாக பெறும் அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவருக்கு மௌத்தை வழங்குவதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். என்ன அருமையான வார்த்தை. இந்த நீடித்த ஆயுளுக்காக வேண்டும், ஆரோக்கியத்துக்காகவும் நாம் போராடுகிறோம். இதில் ரெண்டு சுப செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் நன்றாக கவனித்துக் கொண்டீர்கள் என்றால் அந்த கவனிப்பும் மரியாதையும் உங்கள் பிள்ளைகள் மூலமாக கிடைக்க செய்யும் வரை உங்களுக்கு மௌத்து வராது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார் என்றால் நீடித்த ஆயுளுடைய சுப செய்தி அதிலே அடங்கியிருக்கிறது. நமக்கு மரியாதை தரக்கூடிய பிள்ளைகள் உருவாகுதல் என்பதும் அதிலே அடங்கியிருக்கிறது. இதை நம்பியவர்கள் இன்றும் அதை அனுபவித்து சந்தோஷமாக வாழ்கிறார்கள். ஒரு மனிதர், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களிலே சிலர்களை நாம் பார்க்கலாம், சந்தோஷமாக இருப்பார்கள். நன்றாக உற்று அவரிடத்தில் கேட்டுப்பார்கள், அவருடைய பெற்றோர்களை மிக அற்புதமாக கவனிக்கக்கூடிய சகோதரராக இருப்பார். அதனால் அவருக்கு அல்லாஹு தஆலா பிரத்யேகமாக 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 உதவி செய்து கொண்டே இருப்பார், சந்தேகமே இல்லை. எவர் தன்னுடைய பெற்றோரை மிக அற்புதமாக கவனித்துக் கொள்கிறார்கள், அவர்கள் தவறு செய்யலாம், அவர்கள் தவறாக நடந்து விடலாம், சில சமயத்திலே அளவு மீறி போய்விடலாம், அத்தனையும் பொறுத்து கொண்டு என்னை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் இறைவனுக்கு அப்புறம் இவர்கள்தான் என்ற அந்த எண்ணத்தோடு பெற்றோர்களை அரவணைத்து யார் செல்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு இந்த உலகம் மாத்திரமல்ல நாளை மறுமையும் சொந்தம் என்பதை சொல்லி நிறைவு செய்வதற்கு முன்பால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள். அல்லாஹு தாலா சிலர்களுக்கு தான் குடும்பத்தோடு சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். அல்லாஹ் நம்மையெல்லாம் அப்படி கபூல் செய்வான். நான் ஒரு சமயம் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லப்பட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார்கள், ஹாக்கிம்ல வருகிறது இந்த ஹதீஸ். அப்பொழுது சுவனத்திலே அற்புதமான முறையிலே குர்ஆன் ஓதக்கூடிய ஒரு குரலை நான் கேட்டேன். மலக்குமாரிடத்திலே கேட்டேன், யார் இப்படி குர்ஆன் ஓதுகிறார், இவ்வளவு அற்புதமான குரலே என்று கேட்ட பொழுது எனக்கு பதில் சொல்லப்பட்டது, இவர்தான் ஹாரிசத்து பின் நுஅமான், நுஅமானுடைய மகனார் ஹாரிசா குர்ஆன் ஓதுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு ஆச்சரியப்பட்டு சொன்னார், அல்லாஹு தஆலா ஹாரிசாவுடைய குடும்பத்திற்கு பரக்கச் செய்யட்டும், அவர்கள் சொர்க்கவாசிகள் என்பதை இப்பொழுது நான் கண்கூடாக காணுகிறேன். என்ன காரணம் தெரியுமா? ஹாரிசா தன்னுடைய தந்தையை மிக அற்புதமான முறையிலே கவனித்துக் கொண்டார், தங்களுடைய பெற்றோரை மிக அற்புதமான முறையிலே கவனித்துக் கொண்டார். அந்த பெற்றோர்களும் ஹாரிசாவை மிக அற்புதமான முறையிலே வளர்த்திருக்கிறார்கள். அதனால் அதனால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா?
சிலர்களுக்குத்தான் அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை கொடுப்பான். சொர்க்கத்தில் நுழைந்ததற்கு பின்னால் என் மனைவி, என் பிள்ளை, என் தாய், என் தகப்பன் என்று தேடுகின்ற பொழுது எல்லோரும் வந்துவிட்டால் அதுபோல் ஒரு சந்தோஷம் எதுவும் கிடையாது. எங்கே மூத்த மகனை காணவில்லை, எங்கே இரண்டாவது பிள்ளையை காணவில்லை, எங்கே என் மனைவியை காணவில்லை, எங்கே என் கணவரை காணவில்லை, எங்கே என் பெற்றோரிலே தாயை காணவில்லை, எங்கே என் தந்தையை காணவில்லை என்று சொர்க்கத்தில் ஒருவர் தேடுகிறார் என்றால் அவருடைய தீர்ப்பு எப்படி இருக்கிறது என்பது அல்லாஹ்வுக்கு மாத்திரமே தெரியும். அப்படித்தானே? அப்படியெல்லாம் இல்லாமல் சொர்க்கத்திலே நுழைந்ததற்கு பின்னால் என் மனைவி, என் தாய், என் தகப்பன், என் சகோதரன், என் சகோதரி, என் குடும்பம் எல்லோரும் சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்கின்ற பொழுது அதைவிட ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி எப்படி கிடைத்துவிடும்? அந்த பாக்கியம் பெற்றவர்கள் யாரென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்வார்கள், ஹாரிசத்து இப்னு நுஅமானை பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பெற்றோரை பேணி நடந்ததால் அல்லாஹ் அவருக்கு கொடுத்த பாக்கியம் என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அல்லாஹ் சொர்க்கத்திற்காக அவரை தேர்வு செய்து கொண்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நிறைவு செய்வார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் நான் கேட்ட கேள்விக்கு பதில் என் குழந்தை நன்றாக உருவாக வேண்டும் என்றால் என் பெற்றோரை நான் நன்றாக கவனித்திருந்தால் என் பிள்ளை எனக்கு நிச்சயமாக நிச்சயமாக சந்தோஷம் தருவான் என்பதிலே சந்தேகமில்லை. எனவே பெற்றோரை பேணுவோம். இந்த உலகத்தில் மாத்திரமல்ல, நாளை மறுமையும் நமக்கு வெற்றியாக அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நல்ல பிள்ளைகளாக, நல்ல பெற்றோர்களாக, நல்ல குடும்பமாக நம்மையும் நம்முடைய இஸ்லாமிய சகோதரரையும் கபூல் செய்வானாக. இந்த நல்ல துவாவோடு உங்கள் எல்லோருடைய துவாவையும் ஆதரவை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.